இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். இந்தியாவில் ரயிலில் பயணிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான நியூஸ் அப்படிங்கிறது தற்பொழுது வந்து மத்திய அரசு வந்து கொடுத்துருக்காங்க. ரயில்வே வாரியம் இதற்கு அனுமதியும் வழங்கியிருக்காங்க. இந்த சேவையை நீங்கள் ரொம்ப குறைந்த விலையிலேயே நீங்கள் வந்து பெற முடியும். இதனால் மக்கள் வந்து கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பாங்கன்னே சொல்லணும். இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில் நிலையங்களில் மானிய விலையில் பாரத் அரிசி மற்றும் கோதுமை விற்பனை செய்வதாங்க. அது வந்து கோதுமை மாவாக வந்து டைரெக்டாக வந்து விற்பனை பண்ணுறாங்க. இதே மாதிரி அரிசி, பாரத் அரிசி அப்படிங்கிற இந்த திட்டத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மிக மிக குறைந்த விலையில உங்களுக்கு வந்து அரிசி கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து 29 ரூபாயில இருந்து பார்த்தீங்கன்னா 35 ரூபாக்குள்ள இருக்கும். மானிய விலையில இந்த அரிசி கிடைப்பதனால வந்து மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. அதே மாதிரி கோதுமை மாவும் பார்த்தீங்கன்னா விற்பனையும் பண்றாங்க. இதற்கான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து முழுக்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டே வாங்க. சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. மத்திய அரசின் சார்பில் வந்து மானிய விலையில் விற்பனை செய்யப்படும் பாரத் அரிசி, கோதுமை மாவு ஆகியவற்றை ரயில் நிலையங்களை விற்பனை செய்ய தற்பொழுது வந்து ரயில்வே வாரியம் அனுமதி வழங்கியிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மக்கள் நிறையவே வந்து பயனடைவாங்க அப்படிங்கிறது தெரியுது. தற்பொழுது வந்து இந்த மத்திய அரசு சார்பில் வந்து பாரத் அரிசி, கோதுமை மாவு, பாரத் பருப்பு போன்றவை மானிய விலையில் வந்து பல்வேறு இடங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் வந்து பல்வேறு தரப்பினரும் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க வந்து அந்த அறிவிப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் வந்து இது போன்ற பொருட்களை வந்து விற்பனை செய்ய ரயில்வே வாரியம் உத்தரவிட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு வருமானமும் வந்து இதன் மூலமாக வரும். அதே நேரத்தில் வந்து இதற்கான உத்தரவை வந்து ரயில்வே வாரியத்தின் பயணிகள் வர்த்தகத்துறை பிரிவு இயக்குனர் நீரவ் சர்மா வந்து கடந்த 15ஆம் தேதியை வந்து தெரிவித்தாங்க. இந்த விற்பனை திட்டம் அப்படிங்கிறது வந்து உணவு மற்றும் மத்திய அரசின் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் வந்து மேற்கொள்ள போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக வந்து அரிசி, கோதுமை மாவு ஆகியவற்றை வந்து விற்பனை செய்ய 3 மாதங்களுக்கு இந்த துறை வந்து ஃபஸ்ட்டு அனுமதி வந்து வழங்கியிருக்காங்க. முதற்கட்ட சோதனையாக வந்து இது வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தில் ஒரு கிலோ அரிசி அப்படிங்கிறது 29 ரூபாய்க்கும் ஒரு கிலோ கோதுமை மாவு 27 ரூபா 50 பைசாக்கு வந்து விற்பனை செய்ய போகிறாங்க. பாரத் அரிசி பாரத் ஆட்டா என்ற பெயரில் வந்து நியாய விலையில் வந்து விற்பனைக்கு வர உள்ளது. நடமாடும் வாகனம், மொபைல் வேன் மூலமும் இந்த விற்பனை செய்யப்பட உள்ளதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. மாலை நேரத்தில் வந்து 2 மணி நேரம் வந்து ரயில் நிலையங்களின் நுழைவு பகுதியில் உள்ள விற்பனை நிலையத்தில் வந்து இது விற்பனை செய்யப்படும். சிலது பார்த்தீங்கன்னா நடமாடுற வேன்ல மூலமாகவும் விற்பனை செய்யப்படும். ஒரு ரயில் நிலையத்திற்கு ஒரு மொபைல் வேன் மட்டுமே விற்பனைக்காக அனுமதிக்கப்படுகிறது. ஏன்னா இது வந்து முதற்கட்ட சோதனை ஓட்டமாக இருக்கிறது. அதனால் வந்து ஒரே ஒரு வேன் மட்டும் வந்து இயக்க போகிறாங்க. ரயில் நிலையங்களில் விற்பனைக்கு ஏற்ற இடங்களில் அந்தந்த கோட்ட மேலாளர் ஒப்புதலுடன் வந்து இதை வந்து நியமனம் பண்ண போகிறாங்க. உணவு விற்பனை தட்டுப்பாடுகளுக்கு ரயில்வே வாரியம் பொறுப்பேற்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விற்பனை செய்ய வரும் வேன்களில் மட்டுமே விளம்பர பேனர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. விற்பனைக்கு மைக் செட் விளம்பர அனுமதி இல்லை போன்ற நிபந்தனைகளுடன் வந்து திட்டம் வந்து விரிவுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த விற்பனைக்காக எந்த கட்டணமும் விற்பனை வேன் நிறுத்துவதற்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. பார்க்கிங் கட்டணமும் வந்து வசூலிக்கப்படாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து ரயில்வே வாரியம் வெளியிடக்கூடிய ஒரு முக்கியமான நிபந்தனைகளோட வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தால் வந்து பயணிகள் மற்றும் நலிவுற்ற பிரிவினர் வந்து பயனடைவார்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாருக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் வந்து தெரிவிக்கலாம். இது குறித்து வந்து ரயில்வே அதிகாரிகள் கூறியதாவது, ரயில் நிலையங்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் நோக்கத்தில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரல், எழும்பூர், தாம்பரம் மற்றும் புறநகர் மின்சார பாதை ரயில் நிலையங்களில் விற்பனைக்கு அனுமதி தரப்படவில்லை அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. மற்ற ரயில் நிலையங்களில் பாரத் அரிசி மற்றும் கோதுமை மாவு விற்பனை செய்ய அனுமதி வழங்கியிருக்காங்க. இருப்பினும் வந்து எந்தெந்த ரயில் நிலையங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூடிய விரைவில் வந்து முடிவு வந்து எடுத்து அவங்க வந்து அறிக்கையில் வந்து வெளியிடுவாங்க. தற்பொழுது வந்து ஜஸ்ட்டு வந்து முதற்கட்ட சோதனைக்காக வந்து ஒரு சில ரயில் நிலையங்களில் மட்டும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை சென்ட்ரல், எழும்பூர், தாம்பரம் மற்றும் புறநகர் மின்சார பாதை ரயில் நிலையங்களில் விற்பனைக்கு அனுமதி தரப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற ரயில் நிலையங்களில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பட் முக்கியமாக வந்து மக்கள் கூடக்கூடிய இந்த இடங்களில் வந்து விற்றாங்க அப்படின்னா வந்து ப்ராஃபிட்டும் இருக்கும், மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கூடிய விரைவில் வந்து கொண்டு வருவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யார் சொல்லியிருக்காங்கன்னா வந்து ஓய்வு பெற்ற மூத்த ரயில்வே தொழிலாளர் சங்க தலைவர் மனோகரன் அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. அவரும் வந்து இந்த திட்டத்தை வந்து வரவேற்றிருக்காரு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தற்பொழுது ரயில்வே துறையால் வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டங்கள். எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகக்கூடிய ரயில் நிலையங்களில் இந்த மாதிரி வந்து ஒரு வசதி இருந்தால் நீங்கள் வந்து இந்த அரிசி மற்றும் கோதுமையை வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் போனதுதான். பாய்.